முன்னாடி வந்து சீட்டு வாங்கிட்டு வரா, மாடை விட்டுறாதீங்க. சர்க்கார்.
கவனம். பைக்ல வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுமே. முதலாவது வந்து இருக்கிற மாதிரி ஈழக்குடிப்பட்டி வசந்த் பழனிக்குமார், கல்லுப்பட்டி பெரிய பைக் வாப்பா தம்பி, பைக் வாயா. ஏ பைக் தெரியலையா? எப்பா 3 பேர் சொன்னாங்க, இத்தனை பேர் பைக் வர்றீங்களா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய பாட்டு பிரதேசத்துல 8 பேர் போடுதா. முதலாவதாக ஈழக்குடிப்பட்டி சின்ன வர்த்தன் பழனிக்குமார், கல்லுப்பட்டி மகாராஜா. இரண்டாவதா தேடி மா தம்பி பைக் வந்துருங்க. கூடூர் முத்து மாயத்தேவர், கேகேப்பட்டி விமலா தேவி. மூன்றாவதா செங்கல் கோயார் கல்யாணி காளிமுத்து சேர்வார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பிரதேசத்துல 8 வண்டியார். கார்முதுவா கார்முதுவா தம்பி தம்பி பைக் வந்துருங்க, கோச்சுக்கிறாது வந்துருங்க.
எல்லாம் ஒன்று அப்படியே அப்படியே
இந்த பைக்ல முன்னாடி வந்துருங்க. மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருமயம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி பைக் வந்துருங்க. அப்ப பைக் கத்த விடாதியா தம்பி, அந்த பைக் யாரியா வந்துறியா, முன்னாடி போயிருங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சுப்பராமனுடைய தலைமையில நடைபெற இருக்கிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 8 வண்டியார். முதல் பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி சேர்ந்த வாசன் பழனிக்குமார், கல்லுப்பட்டி மகார். தம்பி பைக் வந்திருக்க, பைக் வந்துருங்க, போறியா முன்னாடி போறியா தம்பி. தம்பி ஐயா ஸ்கூட்டிக்காரர் ஐயா டேபிள் ஸ்கூட்டி வாங்க, போய வந்துருங்க, போங்க முன்னாடி போயிருங்க. அப்புறம் 108 தான் வரும், போருங்க முன்னாடி போயிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியா. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பராமன் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரியபாட்டு வண்டி பந்தயத்தில் 8 வண்டியார். கார் மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி சின்ன வர்த்தன் பழனிக்குமார், கல்லுப்பட்டி மகா. அப்ப பைக் வந்துருங்க தம்பி, தம்பி கொஞ்சம் போயா நீங்க போங்கடா பெரியவர, பஸ்ஸை போயிட்டு பாடுங்க, நானா போயிட்டு பாட முடியும், நீங்க போங்க, நான் இறங்கி போவேன். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார், கல்லுப்பட்டி மகாராஜா. இரண்டாவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வாய். மதுரை பக்கம் பஸ் நிக்குது, ஓட்டாளி இருக்கணும், வலது பக்கம் பஸ் நிக்குது. மூன்றாவதாக அதிகார வேங்கை சேர்வை நெம்மேலிக்காடு ஓம்படி ஐயனார் துணை நல்ல தோழர். நான்காவதாக வந்து இருக்கிற மாடு கூலையூர் முத்து பாயத்தேவர். ஐந்தாவதாக மீனிகண்டன் எஸ்எஸ்ஆர் நந்தகுமார். ஆறாவதாக சுரேஷ்குமார் ஐஎஸ்ஆர் பேக்கரி. ஏழாவதாக வந்து இருக்கிற மாடு நெய்வாசலை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. எட்டாவதாக வந்து இருக்கிற மாடு பாகநேரி ஆனந்த பார்த்திபா. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியார். முதல் அப்ப வேட்டடுங்க போடுமே அண்ணே டிரைவரை கொஞ்சம் போய்க்கிறீங்க தம்பி, வீடியோ பைக் வாயா தம்பி, வா இல்லாட்டி வர வேண்டிய நின்றுக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக செங்கல் கோயில், இரண்டாவதாக கல்லுப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல வழுக்கல் இல்ல தம்பி வந்துருங்க வந்துருங்க. பைக் வாயா தம்பி, பார்க்கு தோத்துக்கு பைக் வாயா, முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வடிகால். முதலாவது வந்து இருக்கிற மாதிரி வேலப்பட்டி வருஷன் பழனிக்குமார். கார் மெதுவனே, கார் மெதுவனே. கல்லுப்பட்டி மகாராஜா தம்பி பைக் வந்துருங்க, கத்த விடாதீங்க. எல்லா பைக் முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறாதீங்க. அப்புறம் நான் திட்டிப்பிடிய மோசமானவன், அப்புறம் திட்டிப்பிட்டான்னு சொல்லக்கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜா ஏலப்பட்டி வருஷன் பழனிக்குமார். இரண்டாவது அதிகாரி வேங்கை சேருவார். இரண்டாவது அதிகாரி வேங்கை தம்பி பைக் வந்திருக்கா, கோச்சுக்காதீங்க. பைக் எல்லாம் பைக் வந்துரு. மூன்றாவது வந்து இருக்கிற மாதிரி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது அதிகாரி வேங்கை சேர்வையா, கல்யாணி காளிமுத்து சேர்வையா, வேணிக்கந்த நெசசார் நந்தகுமாரா, ஊழலை முத்து பாயத்தேவரா, துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா, நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபுவா. கடுமையான போராட்டம். பாகநேரி ஆனந்த பார்த்திபுரா. தம்பி தம்பி போடா போடா போடுதா போடுதா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் மேனிகந்தன் எஸ்எஸ்ஆர் நந்தகுமார். மற்றவருடைய சேர்ந்த அண்ணாதுரை சிவாவுடைய மாடு முதலாவதா. தம்பி பைக் வா, வந்துரு. மரியாதை சொன்னா கேட்டு வந்துரு. அப்போ பல்லு இழுக்கிறவரு சிங்கிள் அடிக்கிற வாங்க. பல்லு 32 அப்படியே தெரியுது. வாங்க. ஒன்றில் இரண்டு போப்பா. பெரிய மாதோட பந்தயத்திலே 8 வண்டியா. மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு சுதந்திரங்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கார் பண்ணுவார்.
ஓடி ஓடி
திருமயம் சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினர் சுந்தராமனுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் 8 வண்டியா. இதுவரை பெரிய மாட்டு பந்தயத்தில் 18 வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மேனிக்காத்த நந்தகுமார்.
போயிடவா?
அழகண்ணன் பட்டுராஜ் அண்ணாதுரை பார் சிவாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷன் பழனிக்குமார், கல்லுப்பட்டி மகாராஜா. மூன்றாவது வந்து செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேருவார்.
வீடு போவா.
அண்ணாச்சியாபுரம் மரக்கிற பார்த்த ஐயனார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக அதிகாரி வேங்க சேருவார். நெம்மேனிக்காடு ஓமடி ஐயனார் துணை நல்ல தேவர். ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் துரைசாமிபுரம் ஐயனார் பேக்கரி. அண்ணே பைக் வானே, அண்ணே பைக் வந்துருந்தேன், வந்துடுறேன் தம்பி வந்துருங்க. ஆறாவதாக வந்து இருக்கிற ஒன்றல்ல நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபு, மதுரை மாவட்டம் 18ஆம் தன்வந்த் மட்டராஜா. எட்டாவதா வந்து இருக்கிற பாகநேரி ஆனந்த பார்த்திபா. அட நாசமா போட பைக் வந்து தொலைக்கிறா. தம்பி பைக் வாடா, வெறும் கார் கேட்கலையா? யார் மெதா போடுப்பா, யார் மெதா போட்டு தேவரனே. தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு, எல்லாரும் வந்துரு, எல்லாரும். செங்கல் கோவில் கல்யாணி காளிமுத்து சேருவார். அருணாச்சலபுரம் முறைக்கிறம் காத்த ஐயனார் துணை. ஐந்தாவதாக அதிகாரி வேங்கிய தெரு ஓமுறை ஐயனார் துணை நல்ல தேவர். ஆறாவதாக வந்து இருக்கிற மாடு நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு, மதுரை மாவட்டம் 18ஆம் தன்வந்த் மச்சராஜா. ஒன்றல்லையே இரண்டல்ல 8 வண்டியா. ஆறாவது வந்து இருக்கிற கூலையூர் முத்து மாய தேவர் போடுப்பா.
எட்டாவது வந்து இருக்கிற மாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபா. தம்பி பைக் வாயா, தம்பி வாயா, அப்போ வாங்க, நல்லா பட்டா போட்டிருக்கீங்க வாங்க, பட்டை போட்டவர் வந்துருங்க. பெரிய மாட்டு வண்டி வெளியேற்ற மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு அதுல இல்ல, முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியார். மீண்டும் முதலாவதாக மீனிகண்ட நெசுசார் நந்தகுமார் போட்டுமே மொட்டை ஆண்டி அண்ணாதுரை பார்த்திவா. இரண்டாவதாக துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா வலது பக்கம் பஸ் நிற்கிறது ஓட்டாளி கவனா. செங்கல் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வையா? ஒன்றல்லையே கார்முவா அப்போ விக்கு விக்குன்னு சொன்னாரியா. தயவுசெய்து எல்லாரும் பந்தய மாட்டுக்காரர நல்லா யோசிச்சுக்கிறீங்க. உங்க மாடு இப்படி வந்தா என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் முன்னாடி போயிருங்க, கோச்சுக்கிறேன். அப்போ எங்கலேட்டிய ஐயா வாங்க ஐயா, ஏன் அப்படி பண்றீங்க? உங்களோட பல்லு 32 அப்படியே நல்லா தெரியுதுயா, வாங்கய்யா. ஒன்றல்ல இரண்டுல பெரிய பாட்டு விதத்துல 8 வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மீனிகத்தான் நெசுதார் நந்தகுமார் அரவிந்தா மொட்டையாடி சேர்ந்த அண்ணாதுரை சிவாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நந்தகுமார் மொட்டையாடி அண்ணாதுரை சிவாவுடைய மாடு முதலாவதாக.
நிக்கிறாரு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவது அங்குடிருக்கிற மாடு அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை. நான்காவது அங்குடிருக்கிற மாடு கல்லுப்பட்டி மகாராஜா ஏலக்குடிப்பட்டி வரதன் பழனிக்குமார். ஐந்தாவதாக நெய்வாசலை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு 18ஆம் மணி தன்வந்த் மச்சராஜா. ஆறாவதாக அதிகாரி வேங்கை தெரு ஓமுட ஐயனார் துணை நல்ல தேவர். ஏழாவதாக தேனி மாவட்டம் கோலையனூர் முத்து மாய தேவர் கே பட்டி விமலா தேவியா. எட்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபான். பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. ஒன்றும் இல்ல, பரளி பைக்லாம் வரட்டும், பரளி பைக்லாம் வரட்டும், வரட்டும், வரட்டும். பரளி நெய்வாச எல்லா பைக்கும் வரட்டும். ஒன்றும் இல்லை, இரண்டு இல்லை, 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அண்ணே அந்த ஏழாவது மாட்டுக்கு முன்னாடி ஒரு பைக் போட்டிடுறேன். அண்ணே கோச்சுக்கிறாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேருவை அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை. ஐந்தாவதாக ஈழப்பெருப்பட்டி பகவதி அம்மனா ஈழப்பெருப்பட்டி சேர்ந்த வரதன் பழனிக்குமாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி போடுப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி முருகான். இரண்டாவது பெறுவதற்கு மீனிகண்ட நெசுசார் நந்தகுமார். கடுமையான போராட்டம். நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பைக் பாப்பா, பைக் பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெய்வாசல், நெய்வாசல் கணேஷ் பிரபு. தம்பி பைக் வந்துருங்க, கார் மேல போ. அன்னைக்கு கார் மேல வந்து டிரைவர் இரண்டாவதாக மேனிகாந்தன் நெசசார் நந்தகுமார். மூன்றாவதாக துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. நான்காவதாக அதிகாரி வேங்கை சேர்வார். ஐந்தாவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வார். ஆறாவதாக கூலியனர் முத்து மாயத்தேவர் கே கே பட்டி விமலா தேவி. ஏழாவதாக உன்னந்தடிக்கிற மாடு கல்லுப்பட்டி மகாராஜா ஈழப்பெருப்பட்டி வர்தன் பழனிக்குமார். எட்டாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபார். போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபு. ஓட்டி வருகின்ற சாரி 18ஆம் குடி கருப்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு அண்ணனா தம்பியா கடுமையான போராட்டம். 18 வலது பக்கத்துல பஸ் நிற்குது ஓட்டாளியல் கவுடா. முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. 18ஆம் படி தன்வந்த் மச்சராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி கருப்பு. இரண்டாவதாக அதிகார வேங்கை சேர்வை இடமுடைய அயனாவதுடார் நல்லூர் தேவார். மூன்றாவதா மேனிக்காதா கார் மெதுவா கார் மெதுவா. இன்னும் சின்ன மாடு எங்கேயே வந்து போச்சா. மூன்றாவதாக மேனிக்காத்தா நெசுசார் நந்தகுமார். நான்காவதாக துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. ஐந்தாவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வார். அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஆறாவதாக தேனி மாவட்டம் கூலையனூர் முத்து மாயத்தேவர் கே கே பெட்டி விமலா தேவி. ஏழாவதாக வந்து நம்முடைய கல்லுப்பட்டி மகாராஜா ஏலப்பெருப்பட்டி வர்தன் பழனிக்குமார். எட்டாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபார். அண்ணே போட்டுமே. நடைமுறைக்கு சிறிய மாட்டு பந்தயத்தில் இதுவரை 18 வண்டியார். முதல் பரிசு மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரமுடைய 9வது பிறந்தநாள் விழா பந்தயா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான சுப்பராமனுடைய தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன். போடுமே போடுமே போனேன் போனேன் இழுத்து போனேன். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, எல்லாம் பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கோத்துக்கு எல்லாம் பைக் நின்றுங்க, கொடி வந்துருச்சு. இன்னும் தூரமே இருக்கு, கொடியே தெரியலையேப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, கடுமையான போராட்டம் சிவகங்கை மாவட்டமா? ஒன்றில் இருந்தாலும் பெரிய மாட்டு விதத்துல எட்டு வண்டியா பாப்பா. தண்ணி கொடுக்க கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ஒன்றல்ல இரண்டெல்லாம் பெரிய மாட்டு விதத்துல 8 வண்டியா. முதலாவதாக நெய்வாசல் மண்ணின் மைந்தர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட மேனிகாந்த நெசசார் நந்தகுமார். மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேர்வார். கார் போடுமே, வருஷம் எடுங்க, வருஷம் எடுங்க தம்பி, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் ஓட்டு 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 கல்லுப்பட்டி மகா ராஜா ஈழக்குடிப்பட்டி கந்தன் பழனிக்குமார் கண்ணங்கோட்டை விஜயா. பரளி பரளி தாங்க இல்ல இல்ல எப்பவுமே 8 மைல் பரளி வச்சுக்கோங்க. பாப்பா பாப்பா பைக் பாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் மண்ணின் மைந்தார் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு, பதினெட்டாம் சேர்ந்த தன்வந்த் மச்சராஜா. இரண்டாவதாக தம்பி ஓடியார் நின்றுங்க. மேனிகாத்தா நெசசார் நந்தகுமார், மொட்டை ஆண்டியை சேர்ந்த அண்ணாதுரை பார்சுவா. தம்பி ஓடியார் நின்றுங்க. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் துரைசாமி பிரபா அதிகாரி வேங்கி சேர்வையா. கடுமையான போராட்டம். பைக் வாப்பா பைக் வாப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு, பதினெட்டாம் தன்வந்த் மச்சராஜாவுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாதி பதினெட்டாம் கருப்பு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கே துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி ஓட்டி வருகின்ற சாதி வல்லநாடு முருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அதிகாரி வேங்கி சேர்வார். ஓட்டி வருகின்ற சாதி பதினெட்டாம் குடி inpu. தம்பி செல்லுல வீடியோ எடுக்கிறாளே, அட வந்து தொலைங்கடா, பொம்பளை பிள்ளையில தான் வீடியோ எடுக்கிறதா வாங்கடா. யாரா ஊரா கூட்டிய வந்து தொலைடா. தம்பி தம்பி டீ வாயா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் நெய்வாசல் கணேஷ் பிரபு தன்வந்த் மச்ச ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் ஓமுடைய ஐயனார் துணார் நல்லு தேவர். மூன்றாவதாக துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. நான்காவதாக மீனிகாத்த நெசசார் நந்தகுமார் மட்டையாண்டி அண்ணாதுரை பார்த்துவா. கார் போட்டுமே கார் போட்டுமே கார் போட்டுமே. அடே நல்ல போக்காதடா அறிவட்டவளா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய் கார் மதுவா. மூன்றாவதாக துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா. நான்காவதாக மீனிகத்த நெசசார் நந்தகுமார் வட்டையாடி அண்ணாதுரை பார்த்துவா. ஐந்தாவதாக முன்னிருக்கமான தேனி மாவட்டம் கூடலூர் முத்து மாயத்தேவார் கே மிகு ப. சிதம்பரம் அவருடைய 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு பந்தயத்தில் 8 மணியார். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் மண்ணின் மைந்தார் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு பதினெட்டாவது தன்வந்த் ராஜா. மூன்றாவது அதிகாரி வேங்கை சேர்வையார். விஞ்ஞானிக்கார் ஓமுடி ஐயனார் நல்ல சேவா நான்காவது மேரி மூணாவது மாடு பின்னாடி வர மூணு வீடியோ முன்னாடி வந்துரு. வண்டியை பார்த்தா மாடு பிடிக்கும். பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க பைக் வந்துருங்க. 8 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
Theni மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பைக் வாயா, பைக் வாயா. வெள்ள வண்டி அந்த வண்டி பந்தயம் வாங்க போ. பெரிய மாட்டு விஷயத்துல 8 வண்டியா. மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அவருடைய 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருமய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப்பராம அவருடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டியா. 8 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி வெளியே வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு கார்மிலோனே. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு, மதுரை மாவட்டம் 18ஆம் தன்வந்த் மத்தா ராஜா. இரண்டா கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபு கார்முதுவா. பைக் வாயா, பைக் வாயா தம்பி, பைக் வாங்கயா தம்பி, பைக் வா. கார் மெதுவா, கார் மெதுவா, போ பைக் வாயா. கார் மெதுவா, கார் மெதுவா, அப்போ பைக் வாப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அண்ணனா தம்பியா? முதல் பரிசு பெறுவதற்கு தம்பியா அண்ணனா? கடுமையான போராட்டம். அட பைக் வந்து இல்லைங்களா? கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டில் வரது அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த கணேஷ் பிரபு. இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வார். இப்போ வலது பக்கத்துல கார் நிக்கிறா தம்பி, இன்போ வலது பக்கத்துல கார் நிக்கிற. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூலையனூர் முத்து மாயத்தேவார். தம்பி அவ மாட்டை நேரம் ஓடிக்கிறீங்க, வரது ஓடிக்கிறீங்க. கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. 18ஆம் படி சேர்ந்த மற்ற ராஜாவுடைய ஐயனார் துணை நல்லு தேவர். மூன்றாவதா தேனி மாவட்டம் கூலையனூர் முத்து மாயத்தேவர் கே பட்டி உமாதேவி. நான்காவது முன்னிருக்க படை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் பாகநேரி ஆனந்த பார்த்திபா.
ஓடி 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 ஓடி. வாய்ஸ் கேக்குதா?
சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கண்ணபுரம் ரோட்டிலுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் மண்ணின் மைந்தர் கணேஷ் பிரபு. அப்ப தட்டன் பைக்காரு இரண்டாவது அதிகாரி வேகேஸ்வரர் நினைவாக
வீடியோ
பெறுவதற்கு நெய்வாசல் முன்னாள்
வா. ஆ.
பெறுவதற்கு அதிகாரி வேகேஸ்வரர் ஐயனார். நல்ல தேனி மாவட்டம் முத்து மாயத்தேவரா மார்க்கெட்டேரி ஆனந்த பார்த்திபனா மேனிகாந்தா நந்துதா நந்தகுமாரா. 8 வடிகளே. தம்பி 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 டே டே அப்புறம் 8 போடலாம்னா வாங்கடா. டே அப்புறம் 8 போடலாம்னா வாங்கடா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முன்னால் ஒன்றிய கவுன்சிலர் நெய்வாசல் மண்ணின் மைந்தர் கணேஷ் பிரபு. கடுமையான போராட்டம். பைக் வாப்பா, பைக் வாப்பா, வீடு போயா. இரண்டாவது பெறுவதற்கு அதிகாரி வேகே சேர்வு நினைவாக அதிர்வன் சேருவார். 2 வண்டியில் கடுமையான போராட்டம். ஓட்டுனா இதுலயா ஓட்டு? எங்க பாத்துருவோம்? தம்பியா அண்ணனா, தம்பியா அண்ணனா, தம்பியா அண்ணனா. மீண்டும் முதலாவதாக 18ஆம் குடி கருப்பையா. முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் மண்ணின் மைந்தார் கணேஷ் பிரபுவுடைய மாடு முதலாவதாக கார் மதுவா. இரண்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அதிர்தன் சேருவார். பைக் ஏரியா, பைக் ஏரியா தம்பி, பின்னாடி வர பைக் நிப்பாட்டு, பின்னாடி வர பைக் நாசமா போனவன பைக் நிப்பாட்டுறா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு நெய்வாசல் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. 18ஆம் குடி மற்ற மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையுள்ள செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேருவார். பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா. ஓட்டாளி உள்ளாட்டி வரசு ஓடிக்கிறங்க, வரசு ஓடிக்கிறங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அதிகாரி வேங்கை சேருவார். நினைவாக அசுரிதன் சேருவார். தம்பி பைக் வாப்பா, பைக் வாப்பா.
18ஆம் குடி inpu கருப்பு இடது பக்கம் வரணும். எங்க கார் பின்னாடி வந்துடணும். அட நாசமா போனவங்க பைக் வந்து இல்லைங்கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது கார் மெதுவா.
பின்னாடி போயிட்டு வருவோமா?
சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை நிதி அமைச்சர் மாண்புமிகு ப.
உள்ள
சிதம்பரம் அவருடைய 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கார் மெதுவா இடது பக்கம் போனேன், இடது பக்கம் போனேன். அண்ணா கார் இடது பக்கம் போட்டு ஓடுமே, கார் போடுமே, கார் போடு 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 போட்டுமே. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சிறுவன் சேர்வார்.
ஆமா, போறத பாரு.
ஓமுடைய ஐயனார் துணை நல்ல தேவா.
போடா போடா, நேரம் கவரே இல்லை, சுத்துறேன்.
மூன்றாவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வார்.
ஓடியா
பின்னாடி போயிட்டுருவோமே.
உள்ள பக்கம்
இன்னும் நான் தூரம் இருக்கு.
ஏய் பக்கம் நினைக்கிறேன் எனக்கு. ஏண்டா
இந்த போலீஸ் வந்து டைட்டா டைட்டா போயிடுவா.
ஆ போய்
ஓமுடைய ஐயனார் துணை நெம்மேனி காடு ஓமுடைய ஐயனார் துணை நல்ல தேவார். யார் முதலாளி? இரண்டாவது பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. இரண்டாவது பெறுவதற்கு நெய்வாசல் கணேஷ் பிரபு. முதல் பரிசை பெறுவதற்கு அண்ணனா தம்பியா? ஏ இந்த ஸ்கூட்டி யாரியா? சோபு ஸ்கூட்டி ஏரியா? அட சோபு ஸ்கூட்டி யாரா நிக்கிறவனே எட்ரா அந்த ஸ்கூட்டியா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக சிறுவன் சேர்வார். ஓமுடைய ஐயனார் துணை நல்ல தேவார். இரண்டாவது பெறுவதற்கு நெய்வாசலை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ் பிரபு. மூன்றாவதாக செங்கல் கோயில் கல்யாணி காளிமுத்து சேர்வார். அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை. நான்காவதாக தேனி மாவட்டம் KK Patti Vimala தேவியா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி இன்புவா, 18ஆம் குடி கருப்புவா? 18ஆம் குடி இன்புவா, 18ஆம் குடி கருப்புவா? முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி போடுதான். கார் போட்டு காரை போச்சுல்லே அண்ணே, காரை போச்சுல்லே. முதல் பரிசை பெறுவது ஸ்கூட்டி யாரா? யாரா அறிவு போயிடா வந்து கொள்ளுங்கடா. முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேகை சேர்வார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஏப்பா இங்கேன்னு பாத்தியா அண்ணே? நேர போடு, நேர போடுதா. இரண்டாவதாக நெய்வாசல்
நிப்பாட்டி.
Super super. மாண்புமிகு.